வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமிதம் கொள்கின்றேன். இந்த வலையொலியில் அரசியல், கலை, பண்பாடு, சினிமா போன்ற பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக ஆன்மீகம் சார்ந்த சில தகவல்களை எடுத்து வைத்தால் அது சிறப்பாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கைதான். ஆன்மீகத்தில் அறியாத பல பக்கங்கள் நம் மன நமக்கு இருக்கின்றன. உலகத்திலே பல மதங்கள் தோன்றியிருக்கின்றன. அந்த மதங்களை மையப்படுத்திய நூல்களும் தோன்றியிருக்கிறது. சில நூல்கள் நிலைத்து நின்றிருக்கின்றன, பல நூல்கள் காணாமல் போயிருக்கின்றன. அந்த நிலைத்து நின்ற அந்த மறை நூல்களில் இன்று வரை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு நூல்களாக இருப்பது பகவத்கீதை, குரான், விவிலியம்தான். பகவத்கீதையை பொறுத்த மட்டில் அது இந்துக்களை சார்ந்த ஒரு நூல். இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் அது சார்ந்த விடயங்களை அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதும் தெரிவதற்கான சொற்பொழிவாளர்கள் அதை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்கின்ற களங்களையும் நாம் பார்க்க முடிகின்றது. அதுபோல கிறிஸ்தவ மதத்தை பொறுத்த மட்டில் விவிலியம் ஒரு முதன்மையான களத்தை எட்டியிருக்கிறது. பெரும்பாலான கிறிஸ்தவர்களுக்கு விவிலியத்தை குறித்த அனைத்து செய்திகளும் தெரியும். அதுபோல பிற மதங்களை சார்ந்தவர்களும் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை உள்வாங்கக்கூடிய களங்கள் ஆங்காங்கே அமைந்திருக்கின்றன. ஆனால் குரானை மையப்படுத்திய செய்தி என்கின்ற பொழுது அது இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மட்டும் உள்ளது என்கின்ற ஒற்றை நோக்கோடு அந்த குரான் சார்ந்த விடயங்களை மற்றவர்கள் உற்று பார்ப்பதை மறுத்து விடுகிறார்கள் என்றுதான் நாம் கணிக்க வேண்டியது இருக்கிறது. குரானில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தத்துவங்கள், குரானில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நற்பண்புகள் பொன் எழுத்துகளால் பதிக்கப்பட வேண்டியவை என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. ஒவ்வொரு மறைநூல்களும் எப்படி தோன்றியிருக்கிறது என்கின்ற வரலாறு நாம் அனைவரும் அறிய வேண்டிய ஒன்று. குரான் எப்படி தோன்றியது என்பதை நாம் அறிகின்ற பொழுது வியந்து போவீர்கள். குரான் உருவாக்குவதற்கு இத்தனை ஆண்டுகள் ஆகியதா என்ற என்ற வினா. அதுபோல குரானை உருவாக்குவதற்கு முகமது நபிகள் எடுத்த அந்த முயற்சிகள் என்ன, அவருக்கு எப்படி குரானில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் கிடைத்தது போன்றவற்றை அறிகின்ற பொழுது வியப்பின் உச்சிக்கே நீங்கள் சென்று விடுவீர்கள். இந்த காணொலியில் அதை குறித்து நாம் தெளிவான ஒரு தேடலுக்குள் செல்வது சிறப்பு என்று நான் நினைக்கின்றேன். முகமது நபி முகமது நபி என்கின்ற பொழுது நாம் அனைவருக்குமே தெரியக்கூடிய ஒரு விடயம், இஸ்லாம் மதத்தை உருவாக்கியவர்களில் முதன்மையானவர் என்கின்ற அடிப்படைதான் தெரியும். ஆனால் ஒரு தத்துவ ரீதியாக பார்க்கின்ற பொழுது உலகத்திலே பல இறை தூதர்கள் தோன்றியிருக்கின்றார்கள். அந்த இறை தூதர்கள் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காகவோ ஒரு குறிப்பிட்ட மொழியினருக்காகவோ அல்லது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்காகவோ தோன்றியிருக்கின்றார்கள். ஆதாம் காலத்தில் இருந்து முகமது நபியர்கள் காலம் வரை பல இறை தூதர்கள் தோன்றியிருக்கின்றார்கள். இந்த இறை தூதர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் ஒவ்வொன்றும் அந்த சமூகத்தை நேர்வழிப்படுத்துவதற்கும் அவர்களை சிறப்பாக கொண்டு செல்வதற்கும் களம் அமைத்திருக்கிறது.
முகமது நபிகள் தான் இறைவனால் அனுப்பப்பட்ட கடைசி இறை தூதர் என்கின்ற நம்பிக்கை இஸ்லாமியர்கள் மத்தியிலே இருக்கிறது. இன்று வரை அவர்கள் அதை வலுவாகவும் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். முகமது நபிகளால் அருளப்பட்ட அந்த மறைநூல்தான் உலகத்திலே அருளப்பட்ட கடைசி மறைநூல் என்கின்ற ஒரு தகவலும் இருக்கின்றன. இறைவனுடைய இரண்டாவது வருகைக்கு பின்னால், அதாவது உலகம் அழிவதற்கு முன்னால், இனிமேல் எந்த மறைநூலும் எந்த இறை தூதரும் வரமாட்டார்கள் என்பது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை. அது அழுத்தமாகவே பதிவாகி கொண்டு இருக்கின்றன. இந்த இஸ்லாமியர்கள் மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரான் எப்படி உருவாக்கப்பட்டது என்றால், முகமது நபிகளுடைய வாழ்வியலை நாம் சற்று பார்க்க வேண்டியது இருக்கின்றது. முகமது நபி அவர்கள் சவுதி அரேபியாவில் மக்கா என்கின்ற பகுதியில் அவர் பிறக்கின்றார். அவர் பிறக்கின்ற பொழுது அவருடைய தந்தை அவர் கருவிலே இருக்கின்ற பொழுது மரணத்தை தழுவி விடுகிறார். அவர் பிறந்து சில வருடங்களில் தாயார் இறந்து விடுகிறார். எனவே முகமது நபிகளை யார் வளர்ப்பது என்கின்ற ஒரு சூழல் வந்த பொழுது அவருடைய தந்தை வழி பாட்டனார் அப்துல் அவர்கள் வீட்டில் போய் அவர் வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைகிறது. அப்படி வளருகின்ற அந்த சூழலில் தான் சார்ந்த சமூக சமூகத்தை அவர் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு களம் அமை அமைகின்றது. காரணம், சவுதி அரேபியாவில், அதாவது அரபியர்கள் பெருவாரியாக வாழக்கூடிய நிலம் அது. அது முகமது நபிகள் அரபியர்களுக்கு மட்டும் இறைதூதராக வந்தாரா என்றால் உலகத்தில் உள்ள அனைவருக்குமே அவர் இறைதூதராக வந்தார் என்பதுதான் பதிவு. அதுபோல முகமது நபியால் அருளப்பட்ட குரான் கூட உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அருளப்பட்ட ஒரு மறைநூல் என்பதுதான் பதிவு. எனவே இந்த உலகத்திற்காக படைக்கப்பட்ட இந்த இறைதூதர் அரேபிய மண்ணில் பிறந்ததினால் இவர் அரேபியர்களுக்கான ஒரு இறைதூதரா என்கின்ற கேள்வி பலருடைய மனதிலே எழும்பிக் கொண்டிருக்கின்றது. அது இல்லை என்பதுதான் இங்கு நாம் சொல்ல வேண்டிய ஒரு விடயம். இந்த அரேபிய மண்ணில் அப்பொழுது ஒரு கலாச்சாரம் இருந்தது. அந்த கலாச்சாரம் மிக கொடுமையான ஒரு கலாச்சாரமாக இருந்தது. இப்பொழுது ஒருவர் தன்னுடைய வீட்டில் ஒருவரை கொன்று கொன்றுவிட்டால் இவர்கள் காவல் இருந்து அந்த எதிரியை கொன்று அவரை கொன்று போய் புதைத்து அவருடைய பல நாட்கள் கழித்து அவருடைய அந்த மண்டை ஓட்டை எடுத்து அதிலே மதுவை ஊற்றி குடித்து தங்களுடைய பழியை தீர்த்து கொள்வார்கள் என்கின்ற ஒரு செய்தி உண்டு. அதுபோல பெண்களை பெண்களாக மதிக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்பொழுது இல்லை. அவர்களை ஆடு மாடுகளை விட கேவலமாக நடத்தி கொண்டு இருந்தார்கள். தந்தை இறந்துவிட்டால் தந்தையின் மனைவியை, தன்னுடைய தாயை மகனே திருமணம் செய்து குடும்பம் நடத்தக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டு இருந்தது.
இந்த சூழலில் ஏறக்குறைய ஒரு காட்டுமிராண்டித்தனமான வாழ்க்கையை இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்கின்ற வேதனை முகமது நபிகள் அவருடைய மனதிலே வருகின்றது. எனவே அவர் இதை குறித்து மனதிற்குள் நொந்து போய் இருக்கின்றார். நொந்து போய் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் இறை சார்ந்த கருத்துக்களை பெற வேண்டும் என்கின்ற வேட்கையில், அதாவது நாம் இந்த மக்களிடமிருந்து தனித்து போய் ஒரு மன அமைதியை பெறக்கூடிய ஒரு களத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையில் ஹீரா என்கின்ற ஒரு மலையில் அமைந்திருக்கக்கூடிய குகையில் போய் அமர்ந்து அவர் இறைவனை நினைத்து வேண்ட ஆரம்பிக்கின்றார். இவர் பல நாட்கள் அங்கு சென்று உணவுகள் எல்லாம் வீட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு சென்று விடுவார். அதன் உள்ளே அமர்ந்து அவர் இறைவனை வேண்டிக் கொண்டே இருப்பார். ஒரு நாள் திடீரென்று ஒரு பெரிய வெளிச்சம் அவரை சுற்றி தோன்றுகின்றது. அந்த வெளிச்சம் தோன்றுகின்ற பொழுது வானத்திற்கும் பூமிக்குமாக ஒரு பெரிய மனிதர் நின்று கொண்டிருக்கின்றார். முகமது நபிகள் அவர்கள் வியந்து போய் அந்த மனிதரை பார்க்கின்றார். அந்த மனிதர் குறிப்பிடுகின்றார், நீங்கள் ஓதுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். அப்பொழுது முகமது நபிகள் சொல்கின்றார்கள், என்னால் ஓத முடியாது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அப்பொழுதும் அந்த அந்த வானத்திற்கும் பூமிக்கும் நிற்கக்கூடிய மனிதர் நீங்கள் ஓதுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். அப்பொழுதும் முகமது நபிகள் என்னால் ஓத முடியாது என்று அவர் மிகவும் ஒரு பயந்த நிலையிலே அந்த கருத்துக்களை பதிவிடுகிறார். அப்பொழுது அந்த உயரமாக இருந்த மனிதர் முகமது நபிகளை அணைத்து கொண்டு, இறைவனால் உங்களுக்கு ஓதக்கூடிய வல்லமை அருளப்பட்டு இருக்கிறது, எனவே நீங்கள் ஓதுங்கள் என்று அந்த வல்லமையை கொடுக்கிறார். அப்பொழுதுதான் முகமது நபி அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது, தன்னை அணைத்தது இறைவன்தான் என்கின்ற விடயம் தெரிந்திருக்கிறது. அதன் பின்பு அந்த குகையில் போய் முகமது நபிகள் இறையின் அருள்வாக்கை பெற்று சிறுக சிறுக அதை சேர்க்கிறார். சுமார் இருபத்தி மூன்று வருடங்கள் அந்த இறை தூதை அவர் பெற்றுக்கொண்டு சிறுக சிறுக சேர்த்து அதன் பின்பு அது குரானாக வடிவம் பெறுகிறது. நூறு உம்ராக்கள் அமர்ந்து அதை வடிவமைப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. குரான் உருவாக்கப்பட்ட வரலாற்றின் பின்னணியில் ஒரு பெரிய தவ வாழ்க்கை இருந்திருக்கிறது. ஒரு மனிதன் இருபத்தி மூன்று வருடங்கள் தவ வாழ்க்கை வாழ்ந்து அந்த குரானை இறைவனுடைய மொழியில் பெற்றுக்கொண்டு அதை கொண்டு வந்து மக்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்திருக்கின்றான். அதிலே இந்த மக்கள் நல்வழியை நோக்கி திரும்ப வேண்டும் என்கின்ற கருத்து உள்வாங்கி இருந்த காரணத்தினால் அது மக்கள் சார்ந்த ஒரு விடயமாகத்தான் குரானை பார்க்க முடியும். அதை ஒரு இறைவன் அருளிய ஒரு பொக்கிஷம் என்று பார்க்கப்பட்டால் போல பார்க்கப்பட்டால் கூட மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு ஆவணமாகத்தான் அதை பார்க்க முடியும். எனவேதான் முகமது நபிகள் அந்த குரானை அரபி மக்களிடம் எடுத்து வைத்த பொழுது அதற்கு எதிர்ப்புகளும் வந்தது. முகமது நபிகளை எதிர்க்கக்கூடிய ஒரு களமும் ஏற்பட்டது. காரணம், முகமது நபிகள் ஒரு உயர்ந்த குலத்தில் பிறந்தார் என்கின்ற ஒரு நிலைப்பாடு சொல்லப்படுகின்றது. எனவே உயர்ந்த நிலையில் பிறந்த ஒரே காரணத்தினால் இது போன்ற தகவல்களை கொண்டு வந்து தருகிறாரா என்கின்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டது.
ஆனால் காலம் கடந்து முகமது நபிகள் எடுத்து வைத்த அந்த கருத்துகள், இறைவனிடம் அவர் பெற்று மக்களுக்காக கொண்டு வந்த அந்த கருத்துகள், அல்லது இறைவன் சொல்ல சொல்ல அவரால் உருவாக்கப்பட்ட அந்த கருத்துகள் இன்றும் உலகை ஆளக்கூடிய ஒரு வலிமையாக இருந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் சிறப்பு. ஒரு மனிதனுடைய தவம் இன்று உலகத்தில் ஒரு மாபெரும் பொக்கிஷமாக நிலைத்து கொண்டு இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. தேடுவோம், இன்னும் பல களங்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.